கூடல் நகருங்க. மூக்கில் அடிபட்டிருக்கும், புண்ணாய் புண்ணாய் பெருசாக உள்ள எலும்பு வரைக்கும் தெரியுது, புழுக்களும் இருந்துச்சுங்க. ஸோ இதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா புழுவை கொல்றதுக்கு டைரெக்டாக எதுவுமே அப்ளை பண்ண முடியாது. Because அது எலும்பு தர்றனால உயிருக்கே ஆபத்தாயிரும். ஸோ இவனுக்கு ஜஸ்ட்டு வந்து வாட்டரை வச்சு தான் க்ளீன் பண்ணணும். ஸோ அங்கே கிளினிக் கூப்பிட்டு போனோடனே அந்த புழுவை சாகிறதுக்குரிய டேப்லெட்லாம் கொடுத்தாங்க. ஸோ கொடுத்துட்டு இன்னொரு ஷெல்டரில் வந்து ஒரு 3 டேஸ்க்கு அங்கே இருந்தார். அதுக்குரிய ஆன்டிபயோட்டிக் டேப்லெட்டு, ஃபுட்டு இதெல்லாம் வந்து பே பண்ணிட்டோம், அங்கேயே பாருங்கள் அப்படின்னு. ஸோ ஈரல்லாம் வச்சாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பித்தான். இன்றைக்கி நான் வந்து இவனை என்னுடைய ஷெல்டருக்கு கூப்பிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருந்தோம். கண்ணே தெரியாமல் இருந்தாங்க, அந்தளவுக்கு வீங்கி இருந்துச்சு மூஞ்சி. இன்றைக்கி பார்த்தா ஆள் கொஞ்சம் தெளிஞ்சிட்டான். ஸோ பயங்கர எஸ்கேப் ஆகிறதுக்குலாம் ட்ரை பண்ணான். தூக்கி உள்ளே வாடா ஷெல்டர் போவோன்னு சொல்லிட்டு தூக்கி உள்ளே போட்டு ஷெல்டர் கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், ஆக்டிவ் ஆகிட்டான். பட் இந்த எலும்பெல்லாம் மூடுறதுக்கு ரொம்ப மாதங்கள் ஆகும், இல்லை நாட்கள் ஆகும். நான் அப்டேட் பண்ணுறேங்க. ரொம்ப நன்றி.